பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இந்த யூடியூப் வழியாக பார்க்குற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்நாளிலே கூட ஒரு ரத்தத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இது பழைய ஏற்பாட்டில் வந்து லேவியராகமில் பதினேழாம் அதிகாரத்தில் தான் நம்ம வாசிக்கிறோம். இதில் கடவுள் வந்து அந்த ஜனங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து இதை இதை சாப்பிடணும், இதை இதை சாப்பிடக்கூடாது, நீங்கள் இப்படி வந்து வாழணும், அப்படி போகணும், எல்லாம் என்ன பண்ணுவாருன்னா சொல்லி கொடுத்துக்கிட்டே வருவார். அப்போ வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து இந்தந்த பாவத்துக்கு இதை இதை நீங்கள் என்ன பண்ணணும், பலி செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காரு. அப்போது நீங்கள் வந்து பலி செலுத்தும் போது நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா, ரத்தத்தை மட்டும் பொரிச்சு சாப்பிட்றாங்க இல்லையா இப்போல்லாம், அந்த மாதிரி வந்து என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லி கொடுக்குறாரு. ஏன் அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஐ மீன் அல்லேலூயா. மேலும் நீ அவர்களை நோக்கி, இஸ்ரவேல் குடும்பத்தாரிலும் உங்கள் நடுவே தங்குகிற அந்நிய அந்நியர்களிலும் எவனாகிலும் சர்வாங்க தகன பலி முதலானவைகளை இட்டு, அதாவது மோசே கிட்ட சொல்லுகிறார், நீ அவர்களை நோக்கி இஸ்ரவேல் குடும்பத்தாரிலும் உங்கள் நடுவே தங்குகிற அந்நியர்களும், வேற யாரோ கிறிஸ்து எனக்கு தெரியாது, எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து நான் கிறிஸ்துவர்கள் அல்ல அப்படின்னு சொல்கிற அந்நியர்களும் எவனாகிலும், எந்த மதம் சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் எவனாகிலும் சர்வாங்க தகன பலி முதலானவைகளை இட்டு, அப்போ அவங்க வர்றாங்க, ஏதோ ஒரு பொருத்தனை பண்ணால் வர்றாங்க, இன்றைக்கி வந்து எல்லாம் ஒன்றுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அதனால் எவனாகிலும் சர்வாங்க தகன பலி முதலானவைகளை இட்டு அதை ஆசாரிப்பு கூடார வாசலிலே கர்த்தருக்கு செலுத்தும்படி கொண்டு வராவிட்டால், நான் பலி செலுத்துறேன்னு சொல்லி ஆசாரிப்பு கூடாரத்தாண்டை வராமல் வெளியே செலுத்தக்கூடாது அப்படின்றத அவர் என்ன பண்ணுறார், சொல்லி கொடுக்குறார். கர்த்தருக்கு செலுத்தும்படி கொண்டு வராவிட்டால் அவன் தன் ஜனத்தில் இராதபடி அறுப்புண்டு போவான் என்று சொல். அவன் என்ன பண்ணணும், கூடார ஆசாரிப்பு கூடார வாசலிலே கர்த்தருக்கு செலுத்தும்படி கொண்டு வராவிட்டால், ஏன்னா வெளியே என்ன பண்ணிடக்கூடாது, செலுத்தக்கூடாது. இஸ்ரவேல் குடும்பத்தாரிலும் உங்கள் உங்களுக்குள் தங்கும் அந்நியர்களிலும் எவனாகிலும், அந்நியன்தான் இல்லை, எவனாகிலும் இரத்தம் எண்ணப்பட்டதை புசித்தால் இரத்தத்தை புசித்த அவனுக்கு விரோதமாக நான் என் முகத்தை திருப்பி அவன் தன் சனத்தில் இராதபடிக்கு அவனை அறுப்புண்டு போக பண்ணுவேன். இந்த ரத்தத்தை குறித்து ஒருத்தர் பேசியிருந்தார், நான் பார்த்தேன். ஒரு பார்ட்ஸ் எடுத்து அடுத்த பார்ட்ஸ் என்ன பண்ணிடுறாங்க, வச்சிடுறாங்க, செஞ்சிடறாங்க, எல்லாம் பண்ணிடுறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க, எதை ஏதோ செய்கிறாங்க. ஆனால் ஒரு ரத்தத்தை உருவாக்க முடியுமா?
ஒரு ரத்தத்தை உருவாக்க முடியுமா? செடியில் ஏதோ செட் பண்ணி கலர் வேறு கலரை கொண்டு வந்துடுறாங்க, விதை விதை இல்லாமல் திராட்சை கொண்டு வந்து என்னென்னவோ பண்ணுறாங்க. அதில் டைம் இல்லை எனக்கு பேச. அதனால் பாருங்கள், எல்லாமே பண்ணிடலான்னா என்ன பண்ணுறாங்க, ஒரு பார்ட்ஸை எடுத்து இன்னொரு பார்ட்ஸை வச்சு ஒரு ஜீவனை என்ன பண்ணிடுறாங்க, ஜீவனை கொடுத்துறாங்க. ஆனால் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவனுக்கு சின்னதாக ஏதோ காயங்க என்ன கட்டுக்கிட்டு போட்டு என்ன பண்ணிடுவாங்க, காப்பாற்றுறாங்க. ஆனால் ரத்தம் ஃபுல்லாக போயிடுச்சுன்னா டாக்டர்ஸ் ஒரே வார்த்தை சொல்லுவார், ரத்தம் இருந்த ரத்தம் சுத்தமாக இல்லை, அவர்களை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி. பிரியமானவர்களே, அப்போ ரத்தம் எவ்வளோ முக்கியமாக இருக்குது அப்படின்னா அவர் சொல்லுகிறார், ரத்தம் ஜீவனாக இருக்கிறது. அதனால் அந்த ஜீவனை உயிருள்ள உயிரோடு நீங்கள் சாப்பிட்ற மாதிரி அர்த்தம். அதனால் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது. நீங்கள் ரத்தத்தை புசித்த யா அவனுக்கு விரோதமாய் என் முகத்தை திருப்பி அவன் தன் அவன் தன் ஜனத்தில் இராதபடிக்கு அவனை அறுப்புண்டு போக பண்ணுவேன். ஏன் அவ்வளோ அவருக்கு அந்த ரத்தத்தை சாப்பிட்றவனுக்கு நான் அவ்வளோ கோவப்படுறாரு அப்படின்னு சொன்னால், அதிலே ஜீவன் இருக்கிறது, அது பாவ நிவர்த்தி செய்யும். ஒரு வம்சம் முழுவதுமா மூல வளர்ச்சி இல்லாத ஒரு குழந்தை பிறக்கிறது. ஒருவர் வருகிறார், கிறிஸ்தவர் வருகிறார், எப்பா உன் குடும்பம் பூரா இப்படி இருக்குதுப்பா, நீ ஆண்டவர்கிட்டவா, உன்னை வந்து ஆண்டவர் வந்து பெரிய பாவத்துலேருந்து சாபத்துலேருந்து நீக்கி போடுவார்னு சொல்லுகிறார். அவர் நம்பி வந்துட்டார். அப்போ இயேசு எனக்காக ரத்தம் சிந்தினது பாவ மன்னிப்பு வந்துருமா, அது நிறுத்தப்பட்டுருமா, அது எப்படி நிறுத்தப்படும் தெரியலையே, ஏதோ நம்பி வந்துட்டார். பிரியமானவர்களே, அவர் கிறிஸ்துவராக வந்த பிறகு, அவர் கிறிஸ்துக்குள் வந்த பிறகு இன்னைக்கு ஊழியக்காரராக இருக்கிறார். அவர் பேர் ராஜேந்திரன். இன்னைக்கு பாருங்க, ரெண்டு பிள்ளைகளை அருமையாக பத்துறாங்க. வம்சத்தில் நாலு பிள்ளைனா ஒரு பிள்ளைக்கு மூல வளர்ச்சி இல்லாமல் இருக்குமா பிரியமானவர்களே? அப்போ அந்த ரத்தத்துக்கு, சிந்தப்பட்ட ரத்தத்துக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு பார்த்துக்குங்க. அப்போ அதனால தான் அவர் சொல்லுகிறார், உங்கள் பாவங்களுக்காக சாபங்களுக்காக ஆட்டு மேலே அவன் ஆசாரியன் தான் கையை வைப்பான், அவன் மேலே நீ உன் கையை வச்சு என்ன பண்ணணும், ஒப்பு கொடுக்கணும், உன் பாவம் பூரா அந்த ஆட்டுக்குள்ளே போயிடும். ஆடை வெட்டி என்ன பண்ணணும், பலி செலுத்த வேண்டும். அப்போ ரத்தம் சிந்தப்படும் போது உன் பாவ நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்தவரே கடவுள் தான். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, தப்பு பண்ணிட்டு பலி செலுத்துறாங்க, தப்பு பண்ணிட்டு பலி செலுத்துறாங்க. அதனாலே இயேசு கிறிஸ்து யூதா வம்சத்திலே பிறந்து தன் ரத்தத்தை சிந்தினார், முற்றுப்புள்ளியை வைத்தார். பிரியமானவர்களை, சிந்தப்பட வேண்டாம், பலி செலுத்த வேண்டாம்னு சொல்லி ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தார். பிரியமானவர்களை பாருங்க, அவன் ரத்தத்தை புசித்தா அவன் என்ன பண்ணுவான், அறுப்புண்டு போக பண்ணுவேன். மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது. அப்போ நம்ம உடம்புல இருக்கிறது எல்லாம் ஒரு அவயமே இல்லைங்க. கர்ப்பப்பை எடுத்துட்டு வாழ்கிறாங்க, ஒரு கை விரலை எடுத்துட்டு வாழ்கிறாங்க, காலை எடுத்துட்டு வாழ்கிறாங்க, செஸ்ட் எடுத்துட்டு வாழ்கிறாங்க, காலே இல்லாமல் வாழ்கிறாங்க, எப்படி எப்படியோ. ஆனால் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காரு, எத்தனை எவ்வளோ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் மாம்சத்தின்ற உயிர் ரத்தத்தில் இருக்கிறது.
அது இல்லாமல் வாழ முடியாது, கஷ்டம். அதுக்கு தான் ரத்தம் கொடுக்கிறவர்களை எழுப்பி கொடுக்க வந்து என்ன பண்ணுறாங்க, கூப்பிடுறாங்க. நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். நான் மறுபடியும் படிக்கிறேன். மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது. நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். நம்ம ஆத்துமாக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படியாக அந்த ரத்தத்தை சிந்தும்படியாக என்ன பண்றாராம், கட்டளையிட்டாராம். நம்ம ஆத்துமாக்காக பாவ நிவர்த்தி செய்யறதுக்காக. ஆனால் ஆத்துமாவிற்கு பாவ நிவர்த்தி செய்கிறது ரத்தமே. நீ என்ன பண்ற அந்த ஆத்துமாக்காக? இந்த ஆத்துமா தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணிட்டு பலி செலுத்துகிற. அதுக்கு தான் இயேசு கிறிஸ்து வந்தார். அதையும் நம்ம படிக்க போகிறோம். பாவத்திற்கு பாவத்தை நிவர்த்தி செய்யும்படிக்கு ரத்தமே. இது நிமித்தம் உங்களில் ஒருவனும் ரத்தம் புசிக்க வேண்டாம், உங்கள் நடுவே தங்குகிற அந்நியனும் ரத்தம் புசிக்க வேண்டாம் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்னேன். எவனும் ரத்தம் புசிக்க கூடாது. இந்நாளில நிறைய பேர் ரத்தம் புசிச்சு சாப்பிட்றீங்களா? ரத்தம் புசிச்சு சாப்பிட்றீங்களா? ரத்தத்தை நீங்கள் வறுத்து சாப்பிட்றீங்களா? எவனாகிலும் சொல்லியிருக்கிறார் பிரியமானவர்களே, எவனாகிலும் ரத்தம் புசிக்க கூடாது. அவன் எவனாகிலும் ரத்தம் புசிச்சா, அதுக்கு தான் சொல்கிறாங்க பாருங்க, எவனாகிலும் ரத்தம் எண்ணப்பட்டதை புசித்தால் ரத்தத்தை புசித்த அவனுக்கு விரோதமாக நான் என் முகத்தை திருப்பி அவன் தன் சனத்தில் இராதபடிக்கு அவனை அறுப்புண்டு போக பண்ணுவேன். கடவுள் சொல்லுகிறார். இது யாரும் ஊழியக்காரனோ ஊழியக்காரியோ சொல்லப்படவில்லை. யாரெல்லாம் நீங்கள் ரத்தம் புசிக்கிறீர்களோ தயவு செய்து சாப்பிடாதீர்கள். ஏன்னா சிந்தப்படுறது எதுக்கு அப்படின்னு சொன்னால், பாவத்தை மீண்டா நம்ம அள்ளி சாப்பிட்றது போல, பாவத்துக்காக சிந்தப்படுகிறதை நீங்கள் திருப்பி சாப்பிட்றது போல, உயிர் அப்படியே சாப்பிட்றது போல, ஜீவனை அப்படியே குடிக்கிறது போல சாப்பிடாதீர்கள். நான் நல்லதுக்கு சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் புத்திரரிலும் உங்கள் உங்களுக்குள் தங்குகிற அந்நியர்களும் எவனாலையும் புசிக்கத்தக்க ஒரு மிருகத்தையாவது ஒரு பட்சியாவது வேட்டையாடி பசு பிடித்தால் அவன் அதன் இரத்தத்தை சிந்த பண்ணி மண்ணினாலே அதை மூடக்கடவான். சகல மாம்சத்துக்கும் இரத்தம் உயிராயிருக்கிறது, இரத்தம் ஜீவனுக்கு சமானமாகையால் எந்த மாம்சத்தின் உயிரும் இரத்தத்தையும் புசிக்க வேண்டாம். இங்கே இருக்கு, ரத்தத்தையும் புசிக்க வேண்டாம். சகல மாம்சத்தின் உயிரும் அதில் இரத்தம்தானே, அதை புசிக்கிற எவனும் அறுப்புண்டு போவான் என்று இஸ்ரவேலின் புத்திரரும் சொல்லியிருக்கு புத்திரருக்கு சொன்னேன். தானா இறந்து போனதாவது பீருண்டதையாவது புசித்தவன் எவனும் தானா சத்தத்தை என்ன பண்ணக்கூடாது, சாடக்கூடாது.
அவன் சுதேசியானாலும் பரதேசி பிச்சைக்காரனாலும் சரி, அது பரதேசியானாலும் தன் வஸ்திரங்களை தோய்த்து தண்ணீரில் மூழ்கி சாயங்காலம் மட்டும் தீட்டாயிருப்பானாக, பின்பு சுத்தமாயிருப்பான். அவன் தன் வஸ்திரங்களை தோய்க்க தோய்க்காமலும் சாணம் பண்ணாமலும் இருந்தால் தன் அக்கிரமத்தை சுமப்பான் என்று சொல் என்றார். இதெல்லாம் பழைய ஏற்பாடு. தீட்டு தொட்டா தீட்டு, சூதஸ்ரீ தொடக்கூடாது தீட்டு, சூதஸ்ரீயோடு சேராதது தீட்டு, நீ வந்து செத்ததை சாப்பிடக்கூடாது, எல்லாம் என்ன பண்ணியிருக்கிறாரு அவர் சொல்லியிருக்கார். ஆனால் ரத்தம் மட்டும் என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது சொல்லி திட்டம் தெளிவாக சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் இதிலிருந்து என்ன தெரிந்து கொள்ள போகிறோன்னா, அப்போ அந்த பழைய ஏற்பாட்டின்படி அவர்கள் பலி செலு பாவம் செய்து பலி செலுத்தி பாவம் செய்து பலி செலுத்தி கொண்டிருந்தார்கள். அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாக இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, வந்தார். பாருங்க பிரியமானவர்களே, பார்த்தீங்கன்னா சூத்திரம் எபிரேயர்ல நம்ம பார்க்கிறோம், ஒன்பதாம் அதிகாரத்துல தான் பார்க்கிறோம். பாருங்க, பிரதான ஆசாரியன் அந்நிய இரத்தத்தோட வருஷந்தோறும் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்கிறது போல எப்படி சொல்றார் பாருங்க. அப்பா அந்த பழைய ஏற்பாட்டை குறித்து சொல்றார் பவுல் சொல்லுகிறார், பிரதான ஆசாரியன் அந்நிய இரத்தத்தோட வருஷந்தோறும் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்கிறது போல அவர் அநேக தரம் நம்மை தம்மை பலியிடும்படிக்கு பிரவேசிக்கவில்லை. ஆ புரியுதுங்களா? ரத்தத்தோட வருஷந்தோறும் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்கிறது போல அவர் அநேக தரம் நம் தம்மை அவரை இயேசுவை பலியிடும்படிக்கு பிரவேசிக்கவில்லை. அப்படி இருந்ததானால் உலகம் உண்டானது முதற்கொண்டு அவர் அநேக தரம் பாடுபட வேண்டியதாக இருக்குமே. அப்படி அல்ல, அவர் நம்மை அவர் தம்மை தாமே பலியிட பலி இடுகிறதினாலே பாவங்களை நீக்கும் பொருட்டாக இந்த கடைசி காலத்திலே ஒரே தரம் வெளிப்பட்டார். அன்றே ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு அவருக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவம் இல்லாமல் தரிசனமானார் தரிசனமாவார். இதை கவனிக்கணும் நீங்க. பிரதான ஆசாரியன் என்ன பண்ணுவான்? அந்நிய ரத்தத்தை அந்நிய ரத்தத்தோட வருஷந்தோறும் என்ன பண்ணுவான்? பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்கிறது போல அவர் அநேக தரம் நம்மை தம்மை தாமே பலியிடும்படி பிரவேசிக்கவில்லை.
இல்லைன்னா ப இப்போ இது அப் அப்படி செய்திருந்தா இப்போ இது வரைக்கும் என்ன பண்ணுமா, அநேக தரம் அவர் என்ன பண்ண இருப்பாரா, பலி செலுத்தி கொண்டே இருந்திருக்க வேண்டியதாக இருக்கும், பாடுபட வேண்டியதாக இருக்கும். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். ஒரே தடவை பலி செலுத்தின பிறகு அவர் என்ன பண்ண, தன்னைத்தானே பலி செலுத்தி ரத்தம் சிந்தி சிலுவை சுமந்த பிறகு அவர் என்ன பண்ணாரு, இனி நீங்க எதுவுமே தீட்டு இல்லை, நீ ரத்தம் சாப்பிடாத, நானே ஜீவ ரத்தமா ஜீவ பலியாக உங்களுக்காக சிந்தப்பட்ட கல்வாரி ரத்தத்தை நீங்க என்ன பண்ணுங்க, சாப்பிடுங்கள். அது என் நினைவு கூறும்படி நான் வருக வரை நான் வருக வரை நீங்க என்ன பண்ணணும், இந்த ரத்தத்தையும் இந்த அப்பத்தையும் புசித்து கர்த்தருக்குள்ளிருங்கள் சொல்லுகிறார். நீ போய் ஆட்டு ரத்தமோ மாட்டு ரத்தமோ உனக்கு நிவர்த்தி ஆகாது. பிரியமானவர்களை, அந்த மனுஷன் நம்பி வந்ததுனால இன்னைக்கு அவரோட சந்ததிகள் அருமையான அறிவுள்ள பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அப்போ எவ்வளோ பவர்ஃபுல் ரத்தம் பாருங்க, பார்த்துக்கொள்ளுங்க. பிரியமானவர்களே, நீங்கள் ரத்தத்தை புசிக்கிறவர்களா? அதை நிறுத்தி விடுங்கள். கர்த்தரை நேசிக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் சாபம் இருக்குது, பாவம் இருக்குது, ஏதோ வியாதி இருக்குது, ஏதோ ச தலைமுறை பாவம் இருக்குது நீங்கள் நினைப்பீர்களானால் பரலோக ராஜ்யத்தை ப பரலோக ராஜாவை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்கள். கர்த்தர் கண்டிப்பாக உங்களுக்காக சிந்தப்பட்ட கல்வாரி ரத்தம் உங்களை கூப்பிட்டு கொண்டிருக்கிறது. உங்கள் பாவ சாபத்திலிருந்து நீக்கி போட அவர் காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் போய் உங்கள் உங்கள் தலைமுறை சாபத்துக்காக பாவத்துக்காக பலி செலுத்த தேவையில்லை. ரத்தம் புசிக்காதீர்கள். ரத்தம் சிந் ரத்த ரத்தத்தை சிந்தும்படி பலி கொடுக்காதீர்கள். பலியாக வந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்றே ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியாய நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரே தரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு, அவருக்காக காத்து கொண்டவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார், வரப்போகிறார். அதற்காக கிறிஸ்தவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? எங்கே இருக்கிறீர்கள்? எங்கே இருந்தாலும் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். அவரை பார்க்க வேண்டுமா? அவரிடத்திலே வரும் பொழுது அவரோட ரத்தத்தையும் அவரோட அப்பத்தையும் நீங்கள் சாப்பிடும் பொழுதுதான் நீங்கள் அவரோட பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க முடியும். தரிசனமாவதை நீங்கள் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மிக மிக அவர் வருகை சமீபமாக இருக்குது. பிரியமானவர்களே, மனதிரும்பி குணப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.